தொடர்ந்து விரைவுச் செய்திகளை பார்க்கலாம். வங்கிகளுக்கு கொண்டு செல்லப்படும் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்படுவதை தடுக்க தேர்தல் ஆணையம் புதிய நடைமுறையை அமல்படுத்த உள்ளது. தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடாவை தடுக்கும் வகையில் பறக்கும் படை மற்றும் கண்காணிப்பு நிலைக்குழுவினர் தொடர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அதில் இதுவரை கணக்கில் வராத ஆறரை கோடி ரூபாய்க்கும் அதிகமாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சென்னை பூந்தமல்லி அருகே ஏடிஎம்முக்கு கொண்டு செல்லப்பட்ட ஒன்றரை கோடி ரூபாயை கண்காணிப்பு நிலைக்குழுவினர் போதிய ஆவணம் இல்லாததால் பறிமுதல் செய்தனர். இதுபோன்ற சிக்கல்களை தடுப்பதற்காக மாவட்டந்தோறும் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளை வங்கிகள் நியமிக்க வேண்டும் என்றும் அவர்கள் ஏடிஎம்களுக்கு கொண்டு செல்லப்படும் தொகை குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கும் தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் இமெயில் மூலமாக தகவல் அனுப்ப வேண்டும் என்றும் அறிவுரை வழங்க தேர்தல் ஆணையம் முடிவெடுத்துள்ளது. அந்த தகவல்கள் பறக்கும் படை மற்றும் நிலைக்குழுவினருடன் பகிரப்பட்டு மக்களுக்கு செல்ல வேண்டிய ஏடிஎம் தொகை பறிமுதலாவது தடுக்கப்படும் என்று தேர்தல் துறையினர் கூறியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலின் போது கண்டெய்னர்களில் கொண்டு செல்லப்பட்ட ஐநூற்று எழுபது கோடி ரூபாய் வங்கிப் பணம் தேர்தல் குழுவினரால் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ளப் போவதாக மனித உரிமை காக்கும் கட்சி தலைவரும் நடிகருமான கார்த்திக் தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரை சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கார்த்திக், அதிமுகவின் தேர்தல் அறிக்கை மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வகையில் இருப்பதாக கூறினார். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை அதிமுக பாமக அணியே நிறைவேற்றும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் உறுதிபட தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் மிகவும் நியாயமானவை என்பதால் அவற்றை செயல்படுத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் பாமகவின் நிலைப்பாடு என்று கூறியுள்ளார். இதே கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவதாக அதிமுக அரசு பாமகவிடம் உறுதியளித்திருப்பதாகவும் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் அனைத்தும் பரிசீலிக்கப்படும் என்று முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சட்டப்பேரவையில் தாங்களாக முன்வந்து அறிவித்துள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். துபாயிலிருந்து கடத்தி வந்த பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சென்னை விமான நிலையத்தில் சுங்கத்துறையினர் பயணிகளின் உடைமைகளை சோதனையிட்டனர். அப்போது துபாயிலிருந்து வந்த பயணி சுல்தானின் சூட்கேஸிலிருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான எட்டு தங்க கட்டிகளை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக சுல்தானை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். Uttar Pradesh மாநிலத்தில் தேர்தல் பரப்புரை பயணம் மேற்கொண்டுள்ள காங்கிரஸ் பொதுச் செயலாளர் priyanka gandhi அங்குள்ள சீதா கோவிலில் வழிபாடு நடத்தினார். மூன்று நாள் சுற்றுப்பயணமாக uttar Pradesh சென்றுள்ள priyanka gandhi நேற்று பிரயாக்ராஜ் கங்கை ஆற்றில் சிறப்பு பூஜை செய்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். இரண்டாவது நாளான இன்று படோக்கி நகரில் பிரச்சாரம் செய்வதற்கு முன்னதாக அங்குள்ள சீதா கோவிலில் priyanka gandhi சாமி தரிசனம் செய்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தின் இரண்டாண்டு கால ஆட்சியில் எந்த நலத்திட்டங்களும் செயல்படுத்தப்படாததால் மக்கள் விரக்தியில் இருப்பதாக கூறினார்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு விசாரணையின் போது ராபர்ட் வதேரா ஒத்துழைக்கவில்லை என்று அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் ராபர்ட் வதேரா முன்ஜாமீன் கோரிய மனு மீதான விசாரணை டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அமலாக்கத்துறை இதன் மீது பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. அதில் வதேரா விசாரணைக்கு முறையாக ஒத்துழைக்கவில்லை என்றும் அவரை காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டது. இதையடுத்து விசாரணையை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிமன்றம் அதுவரை வதேராவின் ஜாமீனை நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது.
இணையத்தில் அண்மையில் சவால்கள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக அண்மையில் கீகி சவால், பத்து ஆண்டுகள் சவால் ஆகியவை பிரபலமடைந்தன. இந்நிலையில் கர்நாடக மாநிலத்தில் காவிரி நீர் குறைந்துள்ளதால் பெங்களூருவில் அரை பக்கெட் சவால் என்ற ஒன்று உருவாகியுள்ளது. கோடைக்கு முன்பாக தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்பதே இந்த சவாலின் நோக்கமாகும். இந்த சவாலை பலரும் ஆதரித்து வருகின்றனர். சிலர் இதற்கான புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவேற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர்.
கோவா மாநில முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட பிரமோத் சாவந்த் இன்று தனது அலுவலகம் சென்று முறைப்படி பொறுப்பேற்றுக் கொண்டார். கோவா முதலமைச்சராக பதவி வகித்து வந்த மனோகர் பாரிக்கர் உடல்நலக்குறைவால் காலமானார். இதையடுத்து புதிய முதலமைச்சராக மாநில சபாநாயகராக இருந்த பிரமோத் சாவந்த் பதவியேற்றார். இந்நிலையில் இன்று காலை முதலமைச்சர் அலுவலகம் சென்ற அவர் முறைப்படி முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்.
மக்களவைத் தேர்தலை ஒட்டி டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி, காங்கிரஸ் கட்சிகளுக்கிடையே தொகுதி உடன்பாடு ஏற்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கான பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் இரு கட்சிகளுக்கும் இடையே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தும் முயற்சியில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சரத்பவார் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆம் ஆத்மி உடனான கூட்டணியை திட்டவட்டமாக மறுத்து வந்த டெல்லி காங்கிரஸ் தலைவர் ஷீலா தீட்சித் அம்மாநில மூத்த நிர்வாகிகளின் அவசர கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் எல்லைக்கு அப்பால் இருந்து பாகிஸ்தான் படை நடத்திய அத்துமீறிய தாக்குதலுக்கு இந்திய வீரர்கள் கடும் பதிலடி கொடுத்துள்ளனர். காஷ்மீரின் அக்னூர் செக்டார் பகுதியில் இந்திய ராணுவ வீரர்களின் நிலைகளை குறிவைத்து நேற்று இரவு முதல் பாகிஸ்தான் படையினர் துப்பாக்கியால் சுட்டும் சிறிய ரக மோட்டார் குண்டுகளை வீசியும் அத்துமீறி தாக்குதல் நடத்தினர். இதனையடுத்து இந்திய ராணுவ வீரர்களும் கடும் பதிலடி கொடுத்தனர். இதில் வீரர்கள் காயமடைந்திருப்பது தொடர்பான தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை.
பெல்ஜியத்தில் ஒரு பந்தய புறா பதினோரு கோடி ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டுள்ளது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. அர்மாண்டோ என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த புறாவை வாங்க இரண்டு சீனர்களுக்கிடையே மிக கடுமையான போட்டி நிலவியது. இந்த புறாவின் வேகத்தை உலக அளவில் ஹாமில்டன் என்று அழைப்பார்கள். கார் பந்தய வீரர் ஹாமில்டனுடன் ஒப்பிடப்படும் அர்மாண்டோவை வாங்குவதற்கான ஏலம் ஒரே மணி நேரத்தில் முடிவடைந்தது.
டைனோசர்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்த மீன்களை தேடி ஒரு குழு இந்திய பெருங்கடலில் ஆராய்ந்து வருகிறது. கோஎலாகந்த் என்ற இவ்வகை மீன்கள் சுமார் ஏழு கோடி ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்ததாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு இதன் படிமம் கிடைத்தது. இன்றும் இந்த மீன்கள் வாழ்வதற்கான சாத்தியம் உள்ளது என்பதால் இதனை செஷல்ஸ் நாட்டு கடல்சார் ஆய்வாளர்கள் தீவிரமாக தேடி வருகின்றனர். இவர்கள் ஆழ்கடலில் சென்ற பயணம் அழகாக படம் பிடிக்கப்பட்டுள்ளது. அதன் காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன.
மொசாம்பிக், மலாவி மற்றும் ஜிம்பாப்வேயில் இடாய் சூறாவளி கடந்த வாரம் ருத்ரதாண்டம் ஆடியது. இதில் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மொசாம்பிக் நாட்டில் மட்டும் ஆயிரம் பேர் உயிரிழந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. பெய்ரோ என்ற நகரின் தொன்னூறு விழுக்காடு சேதமடைந்துள்ளது. சுமார் ஒன்பது லட்சம் பேர் ஒரே நாளில் புயல், மழை மற்றும் வெள்ளத்தால் வீதிக்கு வந்துள்ளனர். மலாவியில் மக்கள் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பலர் பசியால் உயிரை விடும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.